Bakthi Melaவின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பதினெட்டு சித்தர்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சித்தர் யாருன்னு கேட்டிங்கன்னா பாம்பாட்டி சித்தர். வழக்கம் போல் இவருடைய தியான செயல், இவருடைய போற்றிகள், இவருடைய வரலாறு, இவரை பூஜை பண்ணுற முறை, பாம்பாட்டி சித்தரை நம்ம பூஜை பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படின்றத தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குண்டலினி சித்தி பெற்ற பாம்பாட்டி சித்தர். பாம்பாட்டி சித்தர் கார்த்திகை மாதம் மிருக சிரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர். பாம்பை பிடித்து அவற்றின் விஷத்தை சேமித்து விற்பது இதுவே பாம்பாட்டி சித்தரின் தொழில். இவர் விஷமுறிவு மூலிகைகளை பற்றி அறிந்திருந்ததால் அந்த ஊரில் பாம்பு கடிக்கு சிறந்த வைத்தியராக திகழ்ந்து வந்தார். ஒரு நாள் சிலர் மருதமலை மீது பெரிய நவரத்ன பாம்பு ஒன்று இருக்கிறது இருப்பதாகவும் அதன் தலையில் விலை மிகுந்த மாணிக்கம் இருப்பதாகவும் அதனை பிடிப்பவன் திறனுள்ள பெரிய பாக்கியசாலி என்றும் பேச்சு சென்றது. இதனை கேள்விப்பட்ட பாம்பாட்டி சித்தர் அதனை பிடிக்க விரும்பி காட்டிற்குள் சென்றார். பாம்பை தீவிரமாக தேடினார். அப்போது திடீரென்று பலத்த சிரிப்பொலி கேட்டு திரும்பினார். அங்கே மிகப்பெரிய பிரகாசமான ஒளியோடு சட்டைமுனி சித்தர் நின்றார். இங்கு எதை தேடுகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு பாம்பாட்டி சித்தர், நான் நவரத்ன பாம்பை பிடிக்க வந்தேன், அதை காணவில்லை என்றார். இதை கேட்ட சட்டமுனி சித்தர் சிரித்தார். நவரத்ன பாம்பை நீயே உனக்குள்ளே வைத்துக்கொண்டு வெளியே தேடுகின்றாயே, இது பயனற்ற செயலல்லவா? மிகுந்த உல்லாசத்தை தரக்கூடிய ஒரு பாம்பு எல்லோர் உடலிலும் உண்டு. ஆனால் யாரும் அதை அறிவதில்லை. அதனால் வெளியில் திரும்பி இந்த பாம்பை விட்டுவிடு. உன் உடலில் இருக்கும் அந்த பாம்பை அறியும் வழி தேடு. இல்லாத பாம்பை தேடி ஓடாதே என்று சொன்னார். எல்லாவற்றையும் கேட்டு உண்மையை உணர்ந்த பாம்பாட்டி சித்தர் காலில் விழுந்து வணங்கினார். சித்தர் கனிவோடு அவரை பார்த்து விளக்கம் அளிக்க தொடங்கினார். அற்புதமான இந்த மனித சரீரத்துள் ஆதியிலிருந்தே ஒரு பாம்பு படுத்து கொண்டிருக்கிறது. குண்டலி என்பது அதன் பெயர். தூங்கிக் கொண்டிருக்கும் அந்த பாம்பு அறிவை கருக்குகிறது. சாரி அறிவை கருக்குகிறது. இதன் நுட்பத்தை அறிவது அரிது. மக்களின் துன்பத்திற்கு மூலாதாரமே இந்த பாம்பின் உறக்கம்தான். இறைவனை உணர பாடுபடுபவர்களுக்கு சுவாசம் ஒடுங்கும். அப்பொழுது குண்டலி என்ற அந்த பாம்பு விழித்தெழும். அதனால் தியானம் சித்தியாகும். இறைவன் நம்முள் வீற்றிருப்பார். மனிதனுள் இறைவனை காணும் ரகசியம் இதுவே என்று சொல்லி முடித்தார் சட்டைமுனி சித்தர். அதற்கு குருதேவா, அரும் பெரும் ரகசியத்தை இன்று உங்களால் அறிந்தேன். மேலான இந்த வழியை விட்டு இனி நான் விலக மாட்டேன் என்று சொன்ன பாம்பாட்டியார் சித்தரை வணங்கி எழுந்தார்.
சித்தர் அருள்புரிந்துவிட்டு மறைந்தார். பாம்பாட்டியார் செய்த தொடர் யோக சாதனையால் குண்டலினி கைகூடியது. எல்லா வகை சித்துக்களும் சித்தியானது. இரவு பகல பகலாக பல நாடுகளை சுற்றினார். மக்களின் வியாதிகளை மூலிகைகளால் குணமாக்கினார். ஒரு நாள் வான்வழியே உலா வந்து கொண்டிருந்த போது பாம்பாட்டி சித்தர் யோசித்தார். கூடு விட்டு கூடு பாயும் வித்தையின் வாயிலாக பாம்பாட்டி சித்தர் இறந்து போன அரசனின் உடலில் புகுந்தார். அரசன் எழுந்தான். அனைவருக்கும் மகிழ்ச்சி. ஆனால் அரசன் பிழைத்து கொண்டாரே தவிர அவர் செய்கைகள் ஏதும் திருப்திகரமாக இல்லை. சித்தன் போல் பிதற்றுகிறார், மாயங்கள் எல்லாம் செய்கின்றார். மக்களின் விமர்சனம் காதுபடவே விழுந்தது. ராணி கவலைப்பட்டாள். அவள் மனதில் சந்தேக புயல் மெல்ல விஸ்வரூபம் எடுத்தது. அந்த பாம்பாட்டியை நேரடியாக கேள்விகள் கேட்க தொடங்கினார் ராணி. ஐயா, தாங்கள் யார்? எங்கள் அரசரா அல்லது சித்து வித்தைகள் புரியும் யாரேனும் மகானா என்று கேட்டாள் அரசி. உனக்கு உண்மை புரிய ஆரம்பித்திருக்கிறது. இறந்து போன மன்னனுக்காக அழுது கொண்டிருந்த உங்களது துயரை போக்குவதற்காகவே நான் மன்னனது உடலில் புகுந்திருக்கிறேன். என்னுடைய பெயர் பாம்பாட்டி சித்தன் என்றார். அரசி உண்மையை உணர்ந்தாள். கைகளை கூப்பி, எங்களுக்கு தெய்வமாக வந்து உதவி செய்தீர். நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? கடைத்தேறும் வழியை உபதேசியுங்கள் என்று வேண்டினாள். அரசரிடமிருந்து பல பல தத்துவ பாடல்கள் உபதேசமாக வந்தன. அவைகளை கவனமாக அனைவரும் கேட்டனர். அரசர் உடலிலிருந்து சித்தர் வெளியேறினார். அரசர் உடம்பு கீழே விழுந்தது. சித்தர் உபதேசப்படி ராணி அந்நாட்டை ஆளத் தொடங்கினாள். அரசர் உடலில் இருந்து வெளியேறிய பாம்பாட்டி சித்தர் தான் பத்திரப்படுத்தி வைத்திருந்த தன் பாம்பாட்டி உடலில் புகுந்தார். இவர் தம் செய்த குகை மருதமலையில் இருக்கிறது. சாரி இவர் தவம் செய்த குகை மருதமலையில் இருக்கிறது. இவர் மருதமலையில் சித்தியடைந்ததாக சிலரும், துவாரகையில் சித்தியடைந்ததாக சிலரும், விருதாசலத்தில் சித்தியடைந்ததாக சிலரும் கூறுகின்றனர். மூன்று ஸ்தலங்களிலும் இவரது நினைவிடம் உள்ளது. இவர் இயற்றிய நூல்களும் சித்தர் பாடல், சித்ராரூடம், சிவவைத்திய நூல்கள் ஆகியன. இப்போ மருதமலை சித்தருடைய வரலாறை பார்த்தோம். இப்போ இவருடைய தியான செயல் என்னன்னு பார்க்கலாம். அடைவாழ் பாம்புகளை ஆட்டுவித்து பின் உடலில் வாழ் பாம்புதனை எழுப்புவித்து கூடுவிட்டு கூடு பாய்ந்து ஞானமுத்து கொடுத்தவரே, குவளையத்தின் காவலரே, ஆதிசேஷனின் அருள் கண்டு ஆதிசிவன் மகன் வரம் கொண்டு ஜாதி மதங்கள் பேதமின்றி காக்கும் சித்தரே காக்க காக்க.
இவருடைய சித்தர் தியான செயல் கொஞ்சம் பெருசாதான் இருக்குது. திரும்ப இன்னொரு தடவை பார்க்கலாம் வாங்க. அடவி வாழ் பாம்புகளை ஆட்டுவித்து பின் உடலில் வாழ் பாம்புதனை எழுப்புவித்து கூடுவிட்டு கூடு பாய்ந்த ஞானமுத்து கொடுத்தவரே, குவளையத்தின் காவலரே, ஆதிசேஷனின் அருள் கண்டு ஆதிசிவன் மகன் வரம் கொண்டு ஜாதி மதங்கள் பேதமின்றி காக்கும் சித்தரை காக்க காக்க. இதுதான் இவருடைய தியான செயல். இப்ப நம்ம பாம்பாட்டி சித்தரை எப்படி பூஜை பண்றது அப்படின்றத பார்க்கலாம். தெய்வ சுத்தியுடன் அழகிய சிறு பலகையில் மஞ்சளிட்டு மெழுகி பக்தியுடன் கோலமிட்டு அதன் மேல் ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் சுவாமிகளின் படத்தை வைத்து அதன் முன் மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்கரிக்கப்பட்ட குத்துவிளக்கில் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். முதலில் இந்த சித்தருக்காக குறிப்பிட்டிருக்கும் தியான செயலை கண்மூடி மனமுருகி கூற வேண்டும். பின்னர் அல்லி, தாமரை, தாழம்பூ, சம்பங்கி ஆகிய புஷ்பங்களால் பின்வரும் பதினாறு போற்றிகளை கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும். அந்த பதினாறு போற்றிகள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ நாகாபரணம் உடைய சிவனை வணங்குபவரே போற்றி, ஆழ கால விஷத்திலிருந்து காப்பவரே போற்றி, சர்ப்ப ரட்சகரே போற்றி, முருகனின் பிரியரே போற்றி, பசும்பாலில் பிரியமுள்ளவரே போற்றி, மூன்று வர்ணங்கள் கொண்டவரே போற்றி, வாக்கில் சுத்தம் உடையவரே போற்றி, ஸ்ரீ ஆதிசேஷனை வணங்குபவரே போற்றி, விஷத்தை முறிப்பவரே போற்றி, நடுநிசியில் சஞ்சரிப்பவரே போற்றி, ஜந்துக்களின் உருவம் உடையவரே போற்றி, சனீஸ்வர பகவானின் நண்பரே போற்றி, ஓம் வசி பீஜாசலத்தில் வசிப்பவரே போற்றி, சிவனுக்கு ஆபரணமாக இருப்பவரே போற்றி, நந்தி தேவரன் நண்பரே போற்றி, ஸ்ரீ பார்க்கடலில் வாசம் செய்யும் பூஜ்ய சித்தர் ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் சுவாமியே போற்றி போற்றி. இதுதாங்க இவருடைய பதினாறு போற்றிகள். இப்போ இவரை பூஜை பண்றதுனால நம்ம என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இவருடைய மூல மந்திரம் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பதினாறு போற்றிகளை கூறி அர்ச்சனை பண்ணதுக்கு அப்புறம் மூல மந்திரமான ஓம் வசி ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் சுவாமியே போற்றி என்று நூத்தி எட்டு முறை கூறி ஜபிக்க வேண்டும். பின்னர் நெய்வேதனமாக சர்க்கரை போடாத பச்சை பாலையும் வாழைப்பழங்களையும் வைக்க வேண்டும். பின்னர் உங்கள் பிரார்த்தனையை மனமுருகி கூற வேண்டும். முடிஞ்சது இல்லைங்களா? இப்படி நம்ம இவரை பூஜை பண்றதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவர் நவகிரகங்களில் ராகு பகவானை பிரதிபலிப்ப பிரதிபலிப்பவர். இவரை முறைப்படி வழிபட்டால் நாகதோஷம் அகலும், மாயை அகன்று மன தெளிவு ஏற்படும், நிழல் நிஜமாகவும் நிஜம் நிழலாகவும் தோன்றும் நிலை மாறும், கணவன் மனைவி இடையே உள்ள தாம்பத்திய பிரச்சனைகள் அகலும், போதைப் பொருட்கள், புகைப்பிடித்தல், குடிப்பழக்கம் போன்ற தீய பழக்கங்கள் அகலும், வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு பிரயாணங்கள் உண்டாகும், ஜாதகத்தில் ராகு பகவானால் ஏற்படக்கூடிய கலஸ்தர தோஷம் நீங்கி நல்ல இடத்தில் திருமணம் நடக்கும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் பெருகும். வீண் பயம் அகன்று தன் பலம் கூடும். நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் அகலும். இவருக்கு கருப்பு கருப்பு வஸ்திரம் அணிவித்து வழிபடுதல் விசேஷம். இவருக்கு பூஜை செய்ய சிறந்த நாள் எதுன்னு கேட்டீங்கன்னா சனிக்கிழமை. இதுதாங்க நாம பாம்பாட்டி சித்தரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல இன்னொரு சித்தரை பத்தி நம்ம நாளைக்கு தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. தொடர்ந்து பயணிப்போம் இறையர்களோடு. நன்றி, வணக்கம்.